Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசை தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் பாபா இன்று நமக்கு கொடுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு சாய்நாதர் புரிந்து வரும் அற்புதங்கள் அப்படின்னு நம்ம நிகழ்ச்சியில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்று சாய்நாதர் ஷீரடியில் பக்தர்களுக்கு நிகழ்த்திய அற்புதங்களை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். ஷீரடியிலேயே, ஏன்னா நம்ம எல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு போகிற இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஷீரடி இல்லையா? நம்மளாம் காத்துக்கிட்டு இருக்கோம் பாபா கூப்பிட மாட்டாரா அப்படின்ட்டு. அதான் உண்மை. பாபா அழைத்தால் தான் நம்ம அங்கே போக முடியும். பாபா அழைத்தால் தான் அவரின் ஆலயங்களுக்கே செல்ல முடியும். அப்படிங்கும்போது ஷீரடி ஒரு மிகப்பெரிய கஷேத்திரம் இல்லையா? அந்த கஷேத்திரத்திற்கு நீ வர வேண்டும் அப்படின்னு ஒரு அழைப்பு விடுப்பார். அப்போ ஜம்முன்னு நம்ம போய் இறங்குவோம். நம்ம இப்போ ரீசண்டாக எனக்கு ஒரு அற்புதம் நிகழ்த்தினார். டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி எனக்கு ஒரு மெசேஜ் வருது, நீ ஷீரடி வரப்போகிறாய் அப்படின்ட்டு. நான் பாபாட்ட சொன்னேன், பாபா எனக்கு இப்போதைக்கு ஷீரடி வரா மாதிரி எனக்கு ஐடியாவே இல்லையே பாபா, நீங்கள் மெசேஜ் கொடுத்துருக்கீங்களே அப்படின்னா, 5 நாட்கள் கழித்து சாய் மகிமா ஃபோன் பண்ணுறாங்க, ஒரு நிகழ்வு இருக்குது, நீங்கள் கலந்துக்கிறீங்க, நீங்கள் வரீங்க நீங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. அதாவது நம்ம வரப்போகிறோங்கிறத முடிவு பண்ணுறதே அவர்தாங்கிறத மீண்டும் நமக்கு உறுதிப்படுத்தியிருக்கிறார் சாய்நாதர். அந்த வகையில் சாய்நாதர் அழைத்து ஷீரடிக்கு சென்ற 5 சகோதரிகளின் பிரமாதமான அற்புதங்களை நம்ம இந்த நிகழ்ச்சியில் தரிசனம் செய்ய இருக்கிறோம். ஒவ்வொரு சகோதரிக்கும் சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள் தான் பிரமாதப்படுத்தியிருக்கார். ஒரு சகோதரிக்கு மலர் கொடுத்த அற்புதம், ஒரு சகோதரிக்கு நேரிலேயே வந்த அற்புதம், இப்படி பிரமாதப்படுத்தியிருக்கார். இந்த 5 அற்புதங்களை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இந்த 5 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் இந்த நிகழ்ச்சி வைடாக போகுது. அப்படி எல்லாருக்கும் அப்படி சென்று அடையும் போது சாய்நாதர் சொல்கிற மாதிரி பாபாவின் அற்புதங்கள் கேட்க கேட்க புண்ணியம்ங்கிறார் இல்லையா? அந்த புண்ணியம் எல்லாருக்கும் போய் சேரட்டுமே. ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ இந்த பிரமாதமான அற்புதத்தை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். 5 அற்புதங்கள், பிரமாதமான அற்புதங்கள். முதல் அற்புதம் ஹைதராபாத்தை சேர்ந்த சகோதரி ஆனந்தி ஸ்ரீதரன் அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். சகோதரி பாபாவின் தீவிரமான பக்தர். நம்முடைய மெசேஜுக்காக காத்திருப்பாங்க தினமும்.
நம்ம ஒரு அரை மணி நேரம் லேட் பண்ணிட்டோம்னா அடுத்த செகண்ட் அங்கேருந்து மெசேஜ் வந்துடும், இன்னும் நீங்கள் மெசேஜ் அனுப்பலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடனே அந்த மெசேஜ் அனுப்பி வைப்போம். அந்த அளவுக்கு தீவிரமான பக்தர். சகோதரிக்கு என்ன அற்புதம் நிகழ்ந்தது? சகோதரி மகள்கள் எல்லாருமே போயிருக்காங்க ஷீரடிக்கு. அற்புதமாக ஷீரடியில் போய் இறங்கியாச்சு. ஆலயத்திற்குள் செல்கிறார்கள், சமாதி மந்திருக்குள்ளே போகிறாங்க. சமாதி மந்திர் நமக்கெல்லாம் தெரியும். உள்ளே நுழைஞ்சுன்னா அப்படி ரைட் எடுப்போம். ரைட் எடுத்தோடனே சமாதி மந்திரில் சாய்நாதர் அற்புதமாக உட்காந்துருப்பார். அவரை பார்த்துக்கிட்டே நம்ம எல்லாத்தையும் மறந்து மெய் மறந்து கிட்ட போய் அவரை வணங்கிட்டு அப்புறம் நம்ம அப்படி போவோம் அந்த பக்கம். சகோதரி போயிட்டே இருக்காங்க. அப்போ பாபாவின் அழகை ரசிக்கிறார்கள். பாபாவின் பாதத்தில் மலர்கள் கொட்டி கிடக்கிறது, நிறைய மலர் இருக்குது. சகோதரிக்கு என்ன ஆசைன்னா அந்த பிரீஸ்ட்கிட்ட கேட்கணும், பூ கேட்கணும். அந்த ரெட் கலர் பூ, எல்லோ கலர் பூலாம் அழகாக இருக்குது, வாங்கிக்கணும். பாபாவோட பூ இல்லையா எடுத்துக்கொண்டு வீட்டில் வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. பாபா கிட்டே வந்துட்டாங்க, பாபாவை வணங்கினார்கள். இப்போ அந்த ப்ரீஸ்ட்கிட்ட கேட்குறாங்க, இவங்களுக்கு தெரிஞ்ச ஹிந்தி, அரைகுறை ஹிந்தி, இங்கிலீஷில் எனக்கு கொஞ்சம் அந்த பூ கிடைக்குமா அப்படின்னா அவர் தெளிவாக நோ அப்படின்ட்டார், முடியாதுன்ட்டார். சகோதரி கண்களில் கண்ணீர் கொட்டுது அப்படியே. நம்ம என்ன கேட்டோம், பூ தானே கேட்டோம், இப்படி முடியாதுன்ட்டாருன்னு சொல்லும்போதே அப்படி தள்ளி விட்டாங்க, வெளில வந்துட்டாங்க. மகள் கேட்டாங்க, எதற்காக அழுகுறீங்க அப்படின்னாங்க. பூ கிடைக்கல, அதுக்கு தான் அழுகுறேன் அப்படின்னா. நீங்கள் யார்கிட்ட கேட்டீங்க? நான் அந்த ப்ரீஸ்ட்டுக்கிட்ட கேட்டேன். நீங்கள் எதுக்கு அவர்கிட்ட கேட்டீங்க? நீங்கள் பாபாட்டெல்லாம் கேட்டிருக்கணும், நீங்கள் பாபாட்ட கேட்டிருந்தா கிடச்சிருக்கும். சகோதரிக்கு அப்போ தான் ஒரு உண்மை புரியுது, நம்ம ஏன் பாபாட்ட கேட்கல? நம்ம பூ வேணும்னா அவர்கிட்ட கேட்கணும், அது அவரோட பூ தானே அது, நம்ம ஏன் இவர்கிட்ட கேட்டோம்? அப்போ பொண்ணு சொன்னாங்க, கவலையப்படாதீங்க, நாளைக்கு நம்ம திரும்பி வருவோம், நீங்கள் பாபாட்ட கேளுங்க, உங்களுக்கு கொடுப்பார். எவ்வளோ நம்பிக்கை பார்த்தீங்களா? அதான் உண்மை. பாபாவை நம்பி நம்ம எதை கேட்டாலும் கொடுப்பாருங்கிற நம்பிக்கை வந்துருச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் வெற்றி பாதையில் போயிட்டுருக்கோம்னு அர்த்தம். அன்று நேராக போனாங்க, உதி வாங்கினாங்க, ஸ்வீட் வாங்கினாங்க, கிளம்பி வெளில வந்துட்டாங்க. அடுத்த நாள் ஊருக்கு கிளம்பி போகிறாங்க. காலைல ஒரு தர்சன், நேராக போனாங்க உள்ளே. இப்போது அந்த க்யூவில் போயிட்டே இருக்காங்க, பாபாவை தரிசிக்கிறார்கள். பாபாவிடம் இந்த கார்னர்லேருந்தே வேண்டுதல், பாபா எனக்கு பூ கொடுங்க, பூ கொடுங்க, பூ கொடுங்க சொல்லிக்கிட்டே வராங்க. ஃபுல் ஃபேமிலி வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி நடந்து வந்து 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 பாபா சமாதி கிட்ட வந்த உடனே அங்கே இருக்கிற பிரிஸ்ட் சிரிக்கிறார். சிரித்து அங்கிருந்து மலர்கள் எடுத்து ஒரு பழத்தையும் எடுத்து அந்த பேடா, பாபாவோட பிரசாதம் பேடா யாரோ கொடுத்துருக்காங்க போல இருக்கு, அது வச்சுருக்காங்க. அதில் ஒரு 5 பேடாவையும் எடுத்து சகோதரி கையில் கொடுத்து இந்தா வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாரு. சகோதரி கண்களில் இப்போவும் கண்ணீர் அப்படியே கொட்டுது, ஆறா பெருகுது. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிட்டு வெளியில் வந்தாங்க. இப்போ பொண்ணு கேட்டாங்க, இப்போ எதுக்கு அழுவுறீங்க அப்படின்னாங்க. அன்றைக்கி நான் பூ கேட்டேன் ப்ரீஸ்ட்டுக்கிட்ட, அவர் கொடுக்கல, அழுதேன். இன்றைக்கி நான் பாபாட்ட பூ மட்டும்தான் கேட்டேன், பாபா பூ கொடுத்து பழம் கொடுத்து ஸ்வீட்டும் கொடுத்து என்னை ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார், அதுக்காக தான் அழுதேன். அந்த கருணை கடலுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன் நாங்கள். அதுதான் பாபா, கேட்டதும் கொடுப்பார், கேட்காததும் கொடுப்பார். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? பாபாவிடம் போய் எதையும் கேட்காதீர்கள்.
ஏன்னா நம்ம கேட்குறத விட அவர் கொடுக்கறது பெருசாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். சகோதரி என்ன கேட்டிருப்பாங்க? மிஞ்சி போனால் பூ தானே கேட்டாங்க இல்லையா? ஆனால் என்ன கொடுத்தாரு? ஒரு பழமும் கொடுத்து, ஸ்வீட்டும் கொடுத்து, அவருடைய அருளையும் கொடுத்து அமர்க்களப்படுத்திட்டார். அதுதான் பாபா. சகோதரி இதை கண்ணீரோடு நம்மள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. பிரமாதமான அற்புதம் எனக்கு ஷீரடியில் நடந்தது, நீங்கள் கோபுரம் டிவியில் சொல்லுங்கள், நான் கோபுரம் டிவியில் சொல்லுவேன்னு வேண்டிக்கிட்டேன் நான் அப்படின்னாங்க. எங்களுக்கு அந்த பெருமை. யாருக்கு எந்த அற்புதம் எங்கே நடந்தாலும் கோபுரம் டிவியில் சொல்வேன்னு சொல்கிறது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். அது எனக்கு பாபா புரிகின்ற ஒரு மிகப்பெரிய அற்புதம் கோபுரம் டிவிக்கு. சரி, இந்த சகோதரிக்கு இப்படி அற்புதம் புரிந்தார் அப்படின்னா, இங்கே குடுவாஞ்சேரியை சேர்ந்த சகோதரி ஹரிணி அவர்களுக்கு என்ன அற்புதம் பாருங்களேன், பிரமாதமான அற்புதம். சகோதரிக்கு மேரேஜ் டே, வெட்டிங் டே வரும் இல்லைங்களா? நம்ம எல்லாம் என்ன பிளான் பண்ணுவோம்? வெட்டிங் டே வந்தாலே ஒரு ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் அப்படின்னு பிளான் பண்ணுவோம். சகோதரிக்கு என்ன ஆசைன்னா ஷிரடி போகணும், குடும்பத்தோடு ஷிரடி போக வேண்டும். பாபாவிடம் தான் பிரார்த்தனை பண்ணாங்க. பாபா அற்புதமாக ஆசீர்வாதம் பண்ணார். கிளம்பி ஷிரடி போயாச்சு. இங்கிருந்து பயண தூரம் மொத்தமும் சகோதரி கேட்டது, எனக்கு ஏதாவது பரிசு கொடுங்கள் பாபா, எனக்கு ஏதாவது பரிசு கொடுங்கள் பாபா, நீங்கள் ஒரு ஸ்வீட் கொடுங்க, அது கூட நான் மிகப்பெரிய பரிசாக தான் நினைப்பேன் அப்படின்லாம் சொல்லி சகோதரி வேண்டிக்கிட்டே போகிறாங்க. இப்போ கண்டோபா மந்திர் பார்த்தாச்சு. அப்படி கிராஸ் பண்ணி கோயிலுக்குள்ளே வராங்க. அந்த என்ட்ரன்ஸ் கிட்ட வரும்போது மாலை ஆரத்தி முடியுது கரெக்டாக. எங்கிருந்தோ ஒரு பல்லக்கு ஊர்வலம் வருகிறது. பக்தர்கள் தூக்கி கொண்டு வராங்க, பிரமாதமாக ஆடி பாடிக்கிட்டு வராங்க. சகோதரிக்கு என்ன சந்தோஷம்னா, நம்ம பாபாவை தேடி போயிட்டு இருக்கும்போது பாபா நம்மை தேடி வந்து கொண்டிருக்கிறார் பிரமாதமாக இல்லையா? இது மிகப்பெரிய ஆசீர்வாதம். நேராக கிட்ட வந்தாங்க, சகோதரி வணங்கினாங்க. அங்கிருந்த பிரீஸ்ட் ஒரு கொத்து சாக்லேட் அள்ளி சகோதரி கையில் கொடுக்கிறார். சகோதரி இப்போ கண்ணில் கண்ணீரோடு பாபாவுக்கு நன்றி சொன்னாங்க. ஏன்னா அவங்க கேட்டதே தானே, பாபா எனக்கு 4ஆம் தேதி ஆனிவர்சரி, நான் 3ஆம் தேதியாக வந்துடுவேன், நான் 3ஆம் தேதி ஆலயத்துக்கு வரும்போது எனக்கு நீங்கள் பரிசு கொடுக்கணும், இதான் வேண்டிக்கிட்டாங்க. எப்படி ஒரு ஆசீர்வாதம் பாருங்களேன். உடனே குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கொடுத்து அந்த நிகழ்வை பகிர்ந்து கொள்கிறார்கள். பாருங்கள் எங்களுக்கு பாபா எப்படி ஸ்வீட் கொடுத்துருக்காரு பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டார்கள். அடுத்த நாள் ஆனிவர்சரி இல்லையா, மேரேஜ் டே, ஆலயத்துக்கு போனாங்க. நேற்று தான் கிடச்சிருச்சுன்னா உடலை, பாபா இன்றைக்கி எனக்கு ஏதாவது கொடுப்பீங்களா? நம்ம மனித மனம் தானே, அது கேட்கும். அது ஏன்னா ஷீரடியில் இருக்கும்போது அது கேட்க வைக்கும். அது ஏன்னா அவர் கொடுக்க போகிறாரு, இதில் எல்லாத்தையும் செய்வார். இதை பிரமாதமாக சகோதரி சமாதி மந்திரில் குடும்பத்தோடு போயிட்டுருக்காங்க. பாபாவை பார்த்து வேண்டிக்கிட்டே போகிறாங்க, பாபா எனக்கு நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க இன்றைக்கி அப்படின்னு கிட்ட போனால் அந்த பிரீஸ்ட் பாபாவின் பாதத்திலிருந்து ஒரு மலரை எடுத்து சகோதரியின் கணவருக்கு கொடுக்கிறார். சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். பாபா நீங்கள் எனக்கு கொடுத்துருந்தா கூட நான் இந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன், என் கணவர்கிட்ட கொடுத்தீங்க பாருங்கள், எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் பாபான்னாங்க. அப்படி வெளியில் வந்தாங்க. வெளியில் வந்தால் சகோதரி வந்து மதர் டங் தெலுங்கா. இவங்க குழந்தைய அங்கே உட்காந்துருக்கிற ரெண்டு தாத்தா பாட்டி இக்கடுறா இக்கடுறான்னு சொல்லி தெலுங்கில் கூப்பிட்றாங்க. சகோதரிக்கு என்னடா நம்ம தெலுங்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னாங்க. கிட்ட கூப்பிட்டுட்டு இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இன்றைக்கி உங்களுக்கு மேரேஜ் டேவா அப்படின்னு கேட்குறாங்க. சகோதரிக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு வந்திருக்கிறது யார்.
உடனே நமஸ்காரம் பண்ணிட்டாங்க. நமஸ்காரம் பண்ண உடனே அந்த பூந்தி பேக்கெட் நம்ம ஷீரடியில் கொடுப்பாங்க இல்லையா, அந்த பேக்கெட்டு 5 பேக்கெட் கொடுத்தாங்களாம். 5 பேக்கெட், 2 பேக்கெட் குழந்தையின் கையிலையும், 2 பேக்கெட் சகோதரியின் கையிலையும், 1 பேக்கெட் சகோதரியின் கணவரின் கையிலையும் கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் பண்ணி நல்லா இருப்பீங்க போங்க அப்படின்னாங்க. சகோதரிக்கு இதை விட வேற என்னங்க வேணும்? சென்னையிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பாபா எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கள், எனக்கு ஸ்வீட் கொடுங்க ஸ்வீட் கொடுங்கன்ட்டு. எப்படி ஒரு ஆசீர்வாதம் பாருங்கள். சமாதி மந்திர்லேயே பிரமாதமான ஆசீர்வாதம், பாபாவின் தரிசனம் இல்லையா, அதுதான் பாபா. அவர் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா டெஃபினட்டாக கொடுப்பார். ஷீரடியில் நிறைய பேருக்கு இப்படி அனுபவங்கள் உண்டு. அப்படி இருந்தால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ பாருங்கள், இப்போ அடுத்தடுத்த எபிசோடில் நமக்கு நிறைய அனுபவங்கள் வரும். ஏன்னா எல்லாரும் சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களாம் இனிமேல் சொல்ல ஆரம்பிப்பாங்க வரிசையாக, எங்களுக்கு அது நடந்தது இது நடந்தது, பாபா அற்புதம் பண்ணார் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுதான் பாபா. அற்புதங்கள் நிகழ்த்தி காட்டும்போது தான் அதோட அருமை அத்தனை பேருக்கும் தெரியும். சாய்நாதர் ஷீரடி எங்கும் வியாபித்திருப்பார், உலகமெங்கும் இருக்கார், அது வேறு விஷயம். ஷீரடியில் பாபாவின் தரிசனம் வந்து சர்வசாதாரணம், நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். நமக்கு நம்மளுடைய திரும்பின பக்கமெல்லாம் அவர் இருப்பார், அவர் பிரமாதமாக இருப்பார். ஏன்னா அவர் நடந்து சென்ற ஒரு வாழ்ந்த இடம் இல்லைங்களா அது. அவர் வாழ்ந்த 60 வருடங்கள் வாழ்ந்த துவாரகமாயியில் ஒரு சகோதரிக்கு நிகழ்ந்த அற்புதத்தை நம்ம இப்போ தரிசனம் பண்ண போகிறோம். சென்னையை சேர்ந்த சகோதரி பத்மா அவர்கள், அண்ணா நான் ஷீரடி போகிறேன், எனக்கு எங்கெங்கே தரிசனம் பண்ணணும், நீங்கள் உங்கள் எபிசோடு அனுப்புங்கண்ணான்னார். சகோதரி பண்ணது கரெக்டான விஷயம். ஏன்னா நம்ம ஷீரடியில் தரிசிக்க வேண்டிய இடங்கள்னு சொல்லிட்டு ஒரு பிரமாதமாக எபிசோடு 5 எபிசோட் போட்டிருக்கேன். எதெல்லாம் பார்க்கணும், நிறையா பேர் மிஸ் பண்ணிட்டு வந்த இடம்லாம் நம்ம ஷூட் பண்ணி போட்டிருக்கோம். நம்ம இது வரைக்கும் பார்க்காதவங்களாம் இப்போ உடனே பாருங்கள். நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன் அந்த எபிசோடை. ஒரு 5 எபிசோட் இருக்குது பிரமாதமாக. சகோதரி அந்த எபிசோடை பார்த்துட்டு எல்லா இடமும் தரிசனம் பண்ணேன்னா அதற்கு ஒரு மிகப்பெரிய நன்றி கோபுரம் டிவிக்குன்னு சொன்னாங்க. அடுத்து ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை பாபா எங்களுக்கு துவாரகமாயில் நிறுத்தினார். சகோதரி சொன்னது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவருக்கு இந்த காலில் ஆணி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதோ ஒரு கான், அது சம்பந்தமாக டிசீஸ், காலை கீழே வைக்க முடியாதான், பயங்கரமான வலின்னா அந்த தோலை வெட்டி எடுத்துருவோம், எடுத்துட்டால் கொஞ்சம் சரியாக போயிடும், அதுக்கு பிறகு திருப்பியும் வந்துடுன்னா. நானும் பார்க்காத டாக்டர் கிடையாது, எல்லாரையும் பார்த்துட்டேன் நான், இதற்கு முடிவே இல்லையா பாபான்னு சொல்லி பாபா கிட்டே கேட்டுகிட்டு இருந்தேன். ஷீரடி போனோம், அவர் செருப்பு இல்லாமல் அவரால் நடக்கவே முடியாது. துவாரகமாயில் செருப்பை கழட்டி விட்டு நான் எப்படி நடக்க போகிறேன் பத்மான்னாரு. நீங்கள் வாங்க, பாபா இருக்கார், உங்களுக்கு இன்றைக்கி க்யூர் பண்ணுறார், வாங்க. பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். சகோதரி துவாரகமாயில் நுழையிறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தை சொல்கிறாங்க, உங்களுக்கு சரியாக பண்ணுவார் வாங்க அப்படின்னாங்க. அப்படி நடந்து போனாங்க. அந்த மட்டை தேங்காய், அதில் ஒரு மட்டை தேங்காய் போட்டாங்க, நேராக நடந்து உள்ளே வராங்க. இந்த துவாரகமாயி போனவங்க எல்லாருக்கும் தெரியும், அப்படி சமதளமாக இருக்கும், அப்படி படி ஏறுனா லெஃப்டில் துணி இருக்கும், ரைட்டில் பாபா உட்காந்துருப்பார் இல்லையா, நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம் இல்லைங்களா. அப்படி அந்த படி ஏறி அந்த துணி பக்கத்தில் போன உடனே அங்கே ஒரு நம்ம ஒரு ஹீட் நம்மளை ஒரு ஆட்கொள்ளும் அப்படி இல்லையா, அந்த துணியோட அந்த ஜாலை நம்மளை ஆட்கொள்ளும். அது அப்படி வரும்போது சகோதரியின் கணவருக்கு ஒரு மிகப்பெரிய உணர்வு, அவர் காலுக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றம் நிகழுது. அவர் சொல்கிறார், அவர் ஆனால் அங்கே அந்த ஹீட்டில் கால் வச்ச உடனேயே எனக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் தெரிஞ்சதுன்னா, நான் பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய வணக்கத்தை சொல்லி அப்படி நடந்து வந்து பாபாவை பார்த்துட்டு அப்படி சுற்றி வந்து உட்காந்துட்டாங்க. அங்கே உட்கார்ந்த பிறகு அந்த செக்யூரிட்டிலாம் எந்திரிக்கவெல்லாம் ஒன்றும் சொல்லவே இல்லை. நான் கொஞ்ச நேரம் சத்சரிதம் படித்தோம். அப்புறம் பத்மா கிளம்பலாமான்னாங்க. எந்திரிச்சு நடக்கிறேன், என் காலில் வலியே இல்லை. நான் சுத்தமாக எப்போ அந்த துணியை தாண்டும் போது எனக்கு அந்த உணர்வை பாபா கொடுத்தாரோ வலி அங்கே ரிமூவ் பண்ணிட்டார் இல்லையா? நம்பிக்கையோடு சொன்னாங்க இல்லையா பத்மா, நீங்கள் உள்ளே வாங்க உங்களுக்கு சரியாக போகும்னாங்க இல்லையா? அந்த நம்பிக்கை கிடைத்த ஒரு மாபெரும் பரிசு என்னன்னு கேட்டிங்கன்னா, கணவருக்கு பல வருடங்களாக போராடி கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய வலியிலிருந்து விடுதலை. ஆனால் இன்றைக்கி நாங்கள் சென்னை வந்துட்டோம், இன்னி வரைக்கும் வலி இல்லைன்னா அந்த இடம் மட்டும் அப்படியே இருக்குது. ஆனால் எனக்கு எந்த வலியும் கிடையாது, நான் நிம்மதியாக இருக்கேன், இப்போ நான் செருப்படாமல் தான் நடக்கிறேன் நிறையா இடத்துல அப்படின்னாங்க. இதெல்லாம் பாபாவை நம்பினால் கிடைக்கும் பரிசுகள். பாபாவை நம்ப வேண்டும். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள்ங்கிறேன் இல்லையா? ஷிரடி போகணும்னு ஆசைப்படுங்க, நான் வேண்டானே சொல்லலை. ஏன்னா நிறைய சகோதரிகள் எங்கிட்ட ஃபோனில் பேசுகிறீங்க, ஆனால் எங்களை ஷிரடி கூப்பிட மாட்டாரா அழுவுறீங்க நிறையா பேர். வேண்டாம், யாருமே கண்ணீர் விடாதீர்கள். அவர் கூப்பிடணும்னு முடிவு பண்ணாருன்னா அற்புதமாக கூப்பிட்டுக்காரு உங்களை. ஜம்முன்னு அதுக்கு உண்டான எல்லா செலவையும் கொடுத்து பிரமாதமாக கூட்டிகிட்டு போவார். அதுதான் சாய்நாதர். பாருங்கள், அதே போல் திருச்சியை சேர்ந்த சகோதரி யோகநந்தினி அவர்கள் குடும்பத்தோடு ஷிரடி போகணும், சகோதரிக்கு அதான் ஆசை. பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை வைத்தார்கள். அதுவும் என்றைக்கு போகணும்னு கேட்டிங்கன்னா, அப்பா அம்மாவோட மேரேஜ் டே அன்றைக்கி அவங்கள கூட்டிகிட்டு போகணும். 40வது வெட்டிங் டே வரப்போகுது, அதுக்கு கூட்டிகிட்டு போகணும். அற்புதமாக டிக்கெட் வாங்கிட்டாங்க, கூட்டிகிட்டு ஷிரடியும் வந்தாச்சு. வந்து அப்பா அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டாக சத்யநாராயண பூஜை பிரமாதமாக புக் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க அதை அட்டன் பண்ணுறாங்க. அவங்க இப்போ சகோதரிக்கு ஷீரடி வந்த உடனே ஞாபகத்துக்கு வந்த ஒரு விஷயம் கல்ப விருட்ச மரம். நீங்கள் கோபுரம் டிவியில் அடிக்கடி சொல்லுவீங்கன்னா கல்ப விருட்ச மரத்தை பற்றி. உடனே ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டோம், நாங்கள் ஃபேமிலியோடு போய் கிளம்பி கல்ப விருட்ச மரத்தில் இறங்கிட்டோம். அந்த மரத்துக்கிட்ட போன உடனே ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருந்தது. நான் அந்த காற்று அவ்வளோ பிரமாதமாக இருந்ததாங்க. மரத்தை சுற்றி வந்து அங்கே ஒரு பெரியவர் இருந்தார், பாபா மாதிரியே ஒருத்தர் இருந்தார்னா, அவர் எங்களை கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணார். அப்போ எங்கள் கணவர் சொன்னார், இது எங்கள் மாமா மாமி, என் ஒய்ஃபோட அப்பா அம்மா, இவங்களுக்கு இன்றைக்கி வெட்டிங் டேன்னு. ஓ அப்படியா, ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் சொல்லிவிட்டு பைக்குள்ளே கை விட்டு ஒரு கொத்து சாக்லேட் அள்ளி எங்களுக்கு கொடுத்தாருண்ணா, எங்கள் அப்பா அம்மாவுக்கு கொடுத்தாரு. அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, வெட்டிங் டே எங்களுக்கு மட்டும் இல்லைங்கய்யா, என் பொண்ணுக்கு இன்றைக்கி தான் வெட்டிங் டே, ஒரே நாளில் தான் எங்களுக்கு திருமணம் நடந்தது, அதே டேட்டில் தான் என் பொண்ணுக்கும் திருமணம் நடந்தது அப்படின்னாங்க. உடனே அவர் என் கணவரை கூப்பிட்டார், என்ன தம்பி இப்படி பண்ணிட்டீங்க, அப்பா அம்மாவுக்கு வெட்டிங் டேன்னு சொன்னீங்க, உங்களுக்கு வெட்டிங் டே எங்களுக்கு சொல்லவே இல்லையே, வாங்க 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 மரத்துக்கிட்ட வாங்கன்னு சொல்லி மரத்துக்கிட்ட கூட்டிகிட்டு போய் மரத்துக்கு நமஸ்காரம் பண்ண வச்சு, அப்புறம் அந்த பெரியவர் நமஸ்காரம் பண்ணிவிட்டு எங்களுக்கு கை விட்டு 2 கை நிறையா சாக்லேட் அள்ளி கொடுத்தாருண்ணா. எங்களுக்கு பாபாவை நேரில் வந்து அந்த அற்புதத்தை நிகழ்த்தியதாக நாங்கள் நினைக்கிறோன்னா, எனக்கு கல்பவருஷ மரத்தில் அற்புதமாக அந்த தரிசனம் எங்களுக்கு கிடைத்தது. பாபாவின் தரிசனம், பாபா தான் அங்கே இருந்தார்னு நான் நம்புகிறேன் நான் அப்படின்னாங்க. அதான் உண்மை. கல்பவருஷ மரத்துக்கு பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே வந்து நிற்பாராம். அங்கேருந்து பேண்டு வாத்தியத்தோடு அப்படி கூட்டிகிட்டு குஷால் சந்த் வீட்டுக்கு போவாங்களாம். அந்த குஷால் சந்த் வீட்டில் டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு பாபா திரும்பியும் நடந்தே ஷீரடிக்கு வருவாராம். ஒரு 7 கிலோமீட்டர் தான், ஒன்றும் பெரிய டிஸ்டன்ஸ் இல்லை. ஷீரடி போகிறவங்களாம் தயவு செய்து கல்பவருஷ மரத்தை தரிசனம் செய்யாமல் வராதீர்கள். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கல்பவருஷ மரத்தை தரிசனம் பண்ணுங்கள். குஷால் சந்த் வீட்டுக்கு போகாமல் திரும்பி வராதிங்க. போய் அவர் அந்த வீட்டையும் தரிசனம் பண்ணுங்கள். ஏன்னா பாபா விரும்பி சென்ற இடங்கள் இதெல்லாம் இல்லையா? பாருங்கள், சகோதரிக்கு இன்னொரு அற்புதம். அங்கேயே துவாரகமாயி வந்துட்டாங்க. அங்கேருந்து கல்பவருஷ மரத்துலேருந்து கிளம்பி நேராக துவாரகமாயி வந்துட்டாங்க. கரெக்டாக மத்தியான ஆரத்தி ஆரம்பிக்கும் போது சகோதரிக்கு மத்தியான ஆரத்தி பார்க்கணுன்னு ஆசை. ஆனால் மணி 11 மணி தான் ஆகுது, 1 மணி நேரம் நம்ம துவாரகமாயில் உட்கார விடுவாங்களா அப்படின்லாம் யோசித்தாங்க. சரி, நம்ம பாபாட்ட கேட்போம், பாபா எனக்கு மத்தியான ஆரத்தி பார்க்கணும். நேரம் உள்ளே போனாங்க, பாபா தரிசனம் பண்ணாங்க. சுற்றி வந்து அந்த கல்லுக்கிட்ட வந்து கும்பிட்டுட்டு நிற்கும்போது செக்யூரிட்டி கூப்பிட்டு உட்காருங்கன்ட்டார். சரின்னு ஃபுல் ஃபேமிலி உட்காந்துருச்சு. சும்மா தானே உட்காந்துருக்கோம்னு சச்சரிதம் படிக்கிறாங்க. அந்த சச்சரிதம் வந்த சாப்டரில் வந்த விஷயம், நீ மத்தியான ஆரத்தி தரிசிக்க போகிறாய் அப்படின்ற வார்த்தை வருது. சகோதரி கண்களில் கண்ணீர். அப்படியே உட்காந்துருந்தாங்க, சச்சரிதம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அற்புதமாக மத்தியான ஆரத்தி அங்கே உட்காந்தா தரிசனம் பண்ணோன்னா, இதெல்லாம் நம்ம நினச்சி பண்ண முடியாது. இதெல்லாம் எல்லாம் சாய்நாதரின் ஆசீர்வாதம், பரிபூர்ண ஆசீர்வாதம். இதற்கு என்ன பண்ணணும்? அவரை நம்பணும். அந்த ஷீரடி மண்ணில் கால் வைத்தவுடன் பாபா நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு ஒரு மனதார ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக அவர் தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும், சத்தியமாக கிடைக்கும். பாருங்கள், ஒரு சகோதரிக்கு என்ன அற்புதம் பண்ணியிருக்காரு பாருங்களேன், அமர்க்களப்படுத்தியிருக்கார். சகோதரி திவ்யா நாராயணன் பேர், சென்னையில் தான் இருக்காங்க. சகோதரி ஒரு அருமையான ஐடியா கொடுக்குறாங்க ஷீரடி போகிறதுக்கு. ஆனால் நானும் ஃபேமிலியோடு ஷீரடி போகணுன்னு ஆசைப்பட்டேன்னா, ஆனால் எங்கள் ஃபுல் ஃபேமிலி டிக்கெட் வாங்கணும், ஒரு மிகப்பெரிய தொகை வேண்டும், ஆர்டி போட்டேன் அப்படிங்கிறாங்க. நல்ல ஐடியா அது, அருமையான ஐடியா. ஒரு வருடம் ஆர்டி போட்டுட்டு அந்த தொகையை எடுத்துக்கிட்டு ஷீரடி வந்துடலாம். சகோதரி அற்புதமாக ஒரு ஐடியா கொடுத்தார். பாபா தான் கொடுக்குறாரு. சகோதரிக்கு அந்த ஐடியாவை கொடுத்து பாபா தானே இல்லையா? நமக்கு இப்போ அந்த ஐடியாவை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறார். நம்மளும் அதை செய்வோம். அதை யாராவது ஷீரடி போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு ஆர்டி போடுங்க, 1 இயர் அழகாக போட்டுக்கிட்டே வாங்க. அழகாக அந்த தொகையை எடுத்துக்கிட்டு நேர ஷீரடி தரிசனம் பண்ணிவிட்டு திருப்பி வந்துடலாம் நம்ம. சரி வாங்க, இப்போ நம்ம சகோதரியின் அற்புதத்தை தரிசனம் செய்வோம். பிரமாதமான அற்புதம். சகோதரி ஷீரடியில் போய் இறங்குறாங்க. அற்புதமாக ஃபுல் ஃபேமிலியோடு போய் இறங்கியாச்சு. அப்படி ஒரு சந்தோஷம், பாபா பார்க்க போகிறோம், பாபா பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு இரவு ஆரத்தி புக் பண்ணியிருக்காங்க டிக்கெட்டு. அப்புறம் ரூம் போனாங்க, ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. அப்புறம் மொத்தமாக கிளம்பி ஃபேமிலியோடு கிளம்பி இரவு ஆரத்திக்கு கிளம்பியாச்சு. பாபாவின் தரிசனம் அற்புதமாக முடிந்தது. அப்படியே வெளியில் வந்தாங்க. வெளியில் வந்தால் குருஸ்தான். குருஸ்தான் பார்த்தோன்னே எனக்கு Gopuram TV ஞாபகம் வந்தது, உங்கள் ஞாபகம் வந்ததுன்னா நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க, நீங்கள் இந்த குருஸ்தானில் வேப்பிலை கிடைத்தது, நிறையா வேப்பிலை கிடைத்தது, சில பேருக்கு எக்கச்சக்கமாக வேப்பிலை கிடைச்சதெல்லாம் சொல்லுவீங்க. நான் என் கசன்ட்ட சொல்லிகிட்டே இருக்கேன், என்ன இந்த மாதிரி வேப்பிலை இங்கே நிறையா கிடைச்சதெல்லாம் கோபுரம் டிவியில் சொல்லுவாங்க, பாப்பா நமக்கும் கிடைக்குதா பாப்போன்னு சொல்லிட்டு சுற்றுறோம் சுற்றுறோம் சுற்றுறோம், எங்களுக்கு வேப்பிலை கிடைக்கல. வேப்பிலை தான் கிடைக்கலன்னு வருத்தமாக இருந்தால் அந்த பக்கம் திரும்பி உதி கவுண்டரை பார்த்தா உதி கவுண்டர் க்ளோஸ்ட். என்னன்னு பார்த்தா கவுண்டர் க்ளோஸ் ஆகிடுச்சுங்க, உதி காலி ஆகிடுச்சு, க்ளோஸ் பண்ணிட்டோம், நீங்கள் நாளைக்கு வரும்போது வாங்கிக்கிங்க அப்படின்ட்டாங்க. எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம் ஆயிடுச்சு. என் கண்களில் கண்ணீர் கொட்டுது அப்படியே. பாபா வேப்பிலை தான் இல்லைன்னீங்க, சரி பரவாயில்ல, இப்போ பாருங்கள் இப்போ உதியும் இல்லைன்ட்டீங்களே பாபா, நான் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன் உங்களை பார்க்குறதுக்கு, இந்த உதிக்காக தானே பாபா நாங்கள் ஓடி வரோம், நாங்கள் நீங்கள் கொடுக்குற ஒரு அருள் பிரசாதம் அருள் மருந்து இல்லையா அது, இது எங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சே பாபான்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க சகோதரி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். பாபா அந்த சமாதி மந்திரை நோக்கி கையெடுத்து வணங்கி கண்களில் கண்ணீரோடு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இங்கிருந்தும் வந்து ஒரு செக்யூரிட்டி பாக்கெட்டுக்குள்ளே கைவிட்டு உள்ளே இருந்து ஒரு 4 வேப்பிலையும் 4 உதியும் எடுத்து பேட்டின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. சகோதரிக்கு கண்ணீர் டப்புன்னு ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்படியே அந்த செக்யூரிட்டியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவர் கையில் வச்சவர் அவர் எதுவுமே எதிர்பார்க்கல, திரும்பி போயிட்டே இருக்கார் அவர். பட் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லையா? நீ எதற்கு அழுத, நீ வேப்பிலை கிடைக்கல உதி கிடைக்கலன்னு அழுத, உனக்கு கொடுத்துட்டேனா? அங்கேருந்து குரல் கேட்குற மாதிரி இருந்ததுண்ணா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஒரு நிமிஷம் நம்ம அங்கே வந்து மனம் வருந்தினால் அடுத்த நிமிடம் நம்மை தயார் செய்து விடுகிறார் சாய்நாதர். பிரமாதப்படுத்திட்டார்னா அப்படியே வந்துட்டோம், அங்கே ரூமுக்கு வந்துட்டோம். அடுத்த நாளைக்கு என் மகன் குட்டி பையன் அவன் அவங்க பாட்டியோட ஷாப்பிங் போகிறேன்ட்டு போனால் நாங்களாம் ரூமில் இருந்தோம். ஷாப்பிங் போனவன் எங்கள் அம்மாட்ட சொல்லியிருக்கான், பாட்டி அம்மாவுக்கு நான் எதாவது கிஃப்ட்டு வாங்கணும்னு, செயின் வாங்கலாமா தோடு வாங்கலாமான்னு எங்கள் அம்மா கேட்டிருக்காங்க. இல்லை இல்லை, அம்மாவுக்கு ஒரு பாபா வாங்க போகிறேன், ஒரு குட்டி பாபா வாங்கி கொடுக்க போகிறேன். எதுக்குன்னா அம்மா ஆஃபீஸ்லாம் போகிறாங்க இல்லையா, வெளியிலலாம் போகிறாங்க இல்லையா, அப்படியே ஹேண்ட்பேக்கில் வச்சுப்பாங்க, எப்போல்லாம் வேணுமோ பாபா எடுத்து பார்த்துப்பாங்க இல்லையா, அதுக்காகத்தான் அப்படின்னா. அம்மாவுக்கு வேப்பாக இருந்தது, என்னடா அது குழந்தை வந்து ஒரு விளையாட்டு பொம்மையெல்லாம் கேட்குன்னு பார்த்தா கேட்காம அவங்க அம்மாவுக்கு பாபா வாங்குறான்னு சொல்லிட்டு நேராக கடைக்கு கூட்டிகிட்டு போய் அவன் பாபா விதவிதமாக செலக்ட் பண்ணுறானாம். இந்த பாபா என்ன முறைச்சின்னு இருக்கார், இவர் வேண்டாம், என்ன இவர் ஒரு மாதிரி இருக்கார், வேண்டாம், ஆஹா இந்த பாபா சிரிக்கிறார், இவர் எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. ஒரு குட்டி பாபா வாங்கிட்டான். அந்த குழந்தை ஓடி வருகிறான் ரூமுக்கு. ஓடி வந்து அம்மா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னா.
இல்லைடா என்னடா சர்ப்ரைஸ் சொல்லு, நீ அம்மாவோட ஷாப்பிங் தானே போனேன். என்ன இல்லை, உங்களுக்கு ஒரு ஒன்று பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னா. என்னன்னு பார்த்தா அந்த குட்டி பாபா எடுத்து இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். எனக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சுன்னா, ஏன்னா நான் இப்போ படுத்துக்கிட்டு இருக்கும்போது யோசிச்சுட்ருக்கேன், பாபா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், ஒரு குட்டி பாபா வாங்கிட்டு போய் என் பேக்கில் வச்சுக்கணும், நான் வேணுங்கிற நேரத்தில் தான் உங்களை எடுத்து தரிசனம் பண்ணணும், அதற்காக தான் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி பாபாட்ட நான் சொல்லி பேசிட்டு படுத்துக்கிட்டு இருக்கேன். என் மகன் வாங்கி கொண்டே வந்து விட்டான். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறோம் பாருங்கள், இந்த பாபா தான் குட்டியோண்டு பாபா, அழகாக வாங்கி கொடுத்துருக்கான் அம்மாவுக்கு. சகோதரிக்கு என்னென்னா இந்த குட்டி பாபாவை கொண்டு போய் சமாதி மந்திரில் வச்சு எடுத்துகிட்டு வந்தால் நல்லா இருக்குமே. அடுத்த நாளைக்கு ஃப்ளைட்டு 11:45க்கு இங்கேருந்து கிளம்பி ஏர்போர்ட் போகணும், அப்புறம் ஃப்ளைட் ஏறணும். இவங்களுக்கு தர்ஷன் காலையில் 10 மணிக்கு. 10 மணி தர்ஷன் பார்த்துட்டு ஃப்ளைட் ஏற முடியாதுன்னா எல்லோரும் சொல்கிறாங்க. சரி முன்னாடியே போய் செக்யூரிட்டியை கேட்போம்னு சொன்னால் செக்யூரிட்டி அலோவ் பண்ண மாட்டேங்கிறார். இல்லைங்க அதெல்லாம் முடியாதுங்க, முன்னாடிலாம் நீங்கள் போக முடியாது அப்படிங்கிறாரு. அக்கா வந்து கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொன்னங்கன்னா மாதிரி இருந்தாங்க. அப்புறம் என்ன நினச்சாருன்னு தெரியல, ஒரு கேட்டை திறந்து விட்டு எங்கள் எல்லாரையும் உள்ளே போங்க அப்படின்ட்டார். நான் கட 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 கடன்னு போகிறோம். அது என்னன்னு பார்த்தா அது விஐபி கேட்டான். அது கட கட கடன்னு உள்ளே போனால் நேராக சமாதி மந்திர்கிட்டே போயிட்டோம்னா நாங்கள் போய் நான் ஆசைப்பட்ட மாதிரி அந்த பாபாவை அழகாக சமாதி மந்திரில் வச்சு பாபாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து தான் சென்னைக்கு வந்தேன்னா. இப்படி பிரமாதமான 3 அற்புதங்களை எனக்கு சாய்நாதர் செய்தார் அப்படின்னாங்க. இது போன்ற அற்புதங்கள் இந்த 5 சகோதரர்களுக்கு மட்டும்தான் நிகழுமான்னு கேட்டால் இல்லை. ஷீரடி செல்லும் அத்துணை பேருக்கும் இது போன்ற அற்புதங்கள் உண்டு. நான் போனாலும் உண்டு, நீங்கள் போனாலும் உண்டு. யார் போனாலும் பாபா உணர வைப்பார். நான் உன்னோடு தான் இருக்கிறேங்கிறத பிரமாதமாக உணர வைப்பார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர் இல்லையா? பிரமாதமான 5 அற்புதங்கள். நம்ம இந்த புத்தாண்டை நோக்கி இப்போ நம்ம அடியெடுத்து வைக்க போகிற நேரத்தில் ஷீரடி தரிசனத்தின் அற்புதமான 5 அற்புதங்கள் நமக்கு. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லுவோம் நம்ம எல்லாரும் இல்லையா? ஷீரடி தரிசனத்தோடு இந்த 2024ஆம் ஆண்டை நம்ம முடிக்கிறோம். அடுத்து 2025 பிரமாதமாக நம்ம துவங்க போகிறோம். இந்த 2025ஆம் ஆண்டு நம் அத்துணை பேருக்கும் அற்புதமான ஆண்டாக அமையும் என்பதில் எவ்வித சந்தேகமும் எனக்கு கிடையாது. ஏன்னா நம்ம கூட சாய்நாதர் இருக்கார் இல்லையா? அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். நம்ம அத்துணை பேரையும் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வார் சாய்நாதர். இன்றைக்கி பிரமாதம் 5 அற்புதங்கள் தரிசனம் பண்ணோம். என்ன மாதிரி அற்புதங்கள் இல்லை! ஷீரடி ஆலயத்திலேயே நிகழ்ந்த அற்புதங்கள், ஷீரடி மண்ணிலேயே நிகழ்ந்த அற்புதங்கள் அமர்க்களப்படுத்திட்டார் இல்லையா? அடுத்த அற்புதம் பாருங்கள், பிரமாதமான 4 அற்புதங்கள், சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள். இந்த புத்தாண்டின் முதல் எபிசோடு நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம் 2ஆம் தேதி. இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம்.
இன்றைய எபிசோடில் பிரார்த்தனை எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, பெண் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக. ஏன்னா நிறைய பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு எக்கச்சக்கமாக தேவைப்படுது. ஏன்னா எந்த ஆபத்து எங்கே வரும்னே தெரியல. சாய்நாதர் தான் காப்பாற்றணும் எல்லாரையும், நிச்சயமாக காப்பாற்றுவார். வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து பிரார்த்தனை செய்வோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.